YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் பூராட நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் நான்கு பாதம் கொண்டது. நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு. பூராட நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய நபர்கள், அதாவது சுக்கிர தசையில் தான் பிறக்கிறாங்க. இந்த சுக்கிர தசையில் பிறக்கிற காரணத்தினால தந்தைக்கு அனுகூலம் அப்படின்ற விஷயம் இருக்கும். ஏன்னா நல்ல ஒரு லக்கு கொடுக்குற குழந்தை அப்படின்னு சொல்லுவோம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறக்கிற குழந்தைங்க சுக்கிர தசையில் பிறக்கிற காரணத்தினால கண்டிப்பான முறையில் அந்த குடும்பத்துக்கு முன்னுக்கு வரத்துக்கு உண்டான பாதையை உருவாக்கி கொடுக்குற அந்த தன்மைன்றது கண்டிப்பாக இருக்கும். இவங்க செல்ஃபாக பார்த்தீங்கன்னா படிப்பு ரீதியாகவோ அப்படின்னா இவங்க வாழ்க்கை ரீதியாகவோ எல்லா விஷயத்துக்குமே போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பூராடம் போராடி வெல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கேற்ற மாதிரி தான் இவங்களோட வாழ்க்கையுமே லைனாக போய்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு விஷயத்துக்குமே சின்ன விஷயம் நமக்கு ஈஸியாக நடந்தது அப்படின்ற மாதிரியே போகாது. ஒரு ஒரு விஷயத்துக்கும் போராடி போராடி நடத்துகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தந்தையுடைய அன்பு அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். அதுக்கான காரணத்தை சொல்கிறேன். குடும்பத்து மேலே அதிகமாக பாசம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பாசத்தை அழகாக இவங்களால் காட்ட தெரியாது. காட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புன்றதும் கிடைக்காது. மனசளவுலேயே வச்சுப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தந்தையுடன் அன்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு உண்டான காரணம் ஏன் அப்படின்னா, சூரியன் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு தந்தையில் வருது, சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஸோ சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் நட்பு அப்படிங்கிறது இல்லை. இந்த காரணத்தினாலேயே எவ்வளவு அன்பை காமிச்சாலும் அங்கேருந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புன்றது குறைவு தான். அதே மாதிரி அனுகூலமான விஷயங்கள் அவங்களால நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம சாதிச்சுக்கணும் அப்படின்னு நினச்சா அதற்காக உடன்படிக்கையும் ஏற்படாது. இந்த ஒரு விஷயம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல நமக்கு ஹையர் ஆஃபீஸராக இருக்கவங்க கூட பார்த்திங்கன்னா பெரிய நட்புறவாக இருக்க மாட்டாங்க. அப்படியே நல்லா பேசுகிற மாதிரி இருந்தாலும் நமக்கு பெரிய ஹெல்ப்பெல்லாம் செய்ய மாட்டாங்க. இதுவும் இந்த சூரியனோட காரகத்துவத்தை வச்சு தான் வரக்கூடிய பலன்களாக இருக்கும். கோபத்தால் வரக்கூடிய சண்டைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுதான் அளவுக்கு அதிகமாக இவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்னு சொல்லலாம். இவங்க வந்து நார்மலாக போயிட்டு இருக்க ஒரு பிரச்சனை இவங்க தலையீடு பண்ணாமல் இருந்தாலே அது நார்மலாக முடிஞ்சிருக்கும். இவங்க அதில் தலையீடு வச்சாங்கன்னா அதை பெருசாக்கி விட்டுடுவாங்க. அந்த மாதிரியான கோபக்கனல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். சுக்கிரனுடைய நட்சத்திரம் அப்படின்னும்பொழுது கோபத்துக்கு குறையே கிடையாது. அந்த ஒரு காரணத்தினால தான் இவங்க கத்தி பேசி இவங்க அட்டென்ஷன் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள். இவங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் இவங்களை சார்ந்த ஒரு விஷயம் போகணும் அப்படின்ற ஒரு பக்குவம் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். பாராட்டு விரும்பிகள். இவங்க உழைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல உழைக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான். ஆனால் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கிறது இல்லை. இந்த காரணத்தினாலேயே கொஞ்சம் வெக்ஸாகவே இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனோட நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம நார்மலாகவே சுகவாசிகளாக இருக்கிறதுக்கு தான் விரும்புவாங்க. இதன் பொருட்டு இவங்க சொந்த தொழில் செய்த நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள். சொந்த தொழில்னா நம்ம டைமுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது, நம்ம ராஜா போல் வாழலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காகவே இவங்க சொந்த தொழில் கண்டிப்பான முறையில் செய்வாங்க. யாருக்கும் அடங்கி போகிறதுக்கு உண்டான தன்மை அப்படின்றது இவங்ககிட்ட கிடையாது. இப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக ஈடுபாடுகள் அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே சமயத்தில் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செய்வாங்க. இவங்களுக்கு அங்கீகாரம்ன்றது கிடைக்காது. குடும்ப ரீதியான விஷயங்களில் இவங்களுக்கு திருமணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு செவ்வாயுடைய தசை ஆரம்பிச்சிடும். செவ்வாய் தசையில் திருமணம் நடக்கிற இந்த காரணத்தினால பலவிதமான பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய கருத்து முரண்பாடுகள், சச்சரவுகள் அப்படின்ற விஷயம் ஆரம்ப காலத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் செவ்வாய் தசையில் ஆகக்கூடிய திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இதெல்லாம் கொஞ்சம் பொறுத்து பொறுமையாக நீங்கள் ஃபேஸ் பண்ணிங்கன்னா பிரச்சனைகள் வந்து அழகாக வெளியே வரலாம். கிரகத்துடைய காரகத்துவம் தான் பிரச்சனை வருது அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். மனிதர்களால் பிரச்சனை வரல அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே இதுலேருந்து வெளியே வந்துடலாம். வாழ்க்கைன்றது கண்டிப்பான முறையில் சுகமாக நிம்மதியாக போகக்கூடிய தன்மை அப்படின்றது கண்டிப்பான முறையில் பெண்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் இப்போ பூராட நட்சத்திர ஆண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சற்று விரக்தியான நபர்களாக இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம், அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு நீசமாக இருந்தால் நமக்கு அளவுக்கு அதிகமான பிரச்சனைகள் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ சுக்கிரனும் குருவும் சேர்ந்து அப்படின்ற மாதிரி ஆகிடும். அதாவது நமக்கு வந்து ராசிநாதன் வந்து குரு, நட்சத்திரநாதன் சுக்கிரன் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்குன்னும் போது குருவும் சுக்கிரனும் சேர்க்கை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். மனைவியை சார்ந்து வாழணும், அதே சமயத்தில் வந்து மனைவிக்கு அங்கீகாரம் கண்டிப்பான முறையில் கொடுக்கணும். அப்படி இருக்க பட்சத்தில் தான் லைஃப் நமக்கு ஸ்மூத்தாக போகும். அதாவது பூராட நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஆண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ராகு தசையில் திருமணம் ஆகக்கூடிய சில சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தையுமே அளவுக்கு அதிகமாக போராட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். கோபத்தை காமிச்சு தான் ஒரு ஒரு வேலையுமே நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையும் எங்கள் வாழ்க்கையில் வரும். ஆனால் பண ரீதியான முன்னேற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கு தடையில்லாத வருமானங்கள் வரும். சில சமயத்தில் பிரேக் ஆகும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நட்சத்திரம் காரணமாகவும் சுற்று வரக்கூடிய அந்த கோச்சார அளவுகள், அந்த கிரகங்களுடைய பார்வை, இது எல்லாத்தையும் பொறுத்து தான் நமக்கு வரவுகள் செலவுகள் எல்லாமே நிர்ணயிக்கப்படுது. ஸோ எதுவாக இருந்தாலும் சின்ன சின்ன பிரேக் தான் இருக்குமே தவிர வரவுகள் கண்டிப்பான முறையில் உண்டு. இந்த நட்சத்திரக்காரர்கள் என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாலும் அவங்களுடைய முன்னேற்றம் தடைபடுறதே கிடையாது. கிராஜுவலான இம்ப்ரூவ்மெண்ட்ன்றது கண்டிப்பான முறையில் உண்டு. நல்ல வாழ்க்கைக்கு இவங்க சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். நட்சத்திர தோஷம், பூராட நட்சத்திரத்துக்கு என்ன தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் தோஷப்படும். புதனால் என்னென்ன பிரச்சனைகள் நமக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தாய் மாமன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய் மாமனால் நமக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். கூட பிறந்த தம்பியாலையும் பெரிய அன்பு ஆதரவு கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். படிப்பில் சில சில தடைகள் நம்ம பார்த்துருப்போம். பண ரீதியான தடைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காரணம் தான். எங்கே வேலைக்கு போனாலும் சரி, பிஸ்னஸாக இருக்கட்டும், பணம் வர்றதில் சின்ன சின்ன தாமதங்கள், பெருசாக பிளான் பண்ணியிருப்போம், அப்படியே சிறுசாக மாறி வந்துடும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள், பேச்சில் கவனம் இல்லாமல் வார்த்தைகளை விட்டுடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளும் வரும். அதே சமயத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி பிரச்சனைகளில் பலவிதமான சிக்கல்கள் வரலாம். சில நஷ்டங்கள் வரதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. இதெல்லாம் எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பரிகாரம்.
ஃபஸ்ட்டு நீங்கள் பெருமாளுடைய வழிபாடு பண்ணணும். ரொம்ப முக்கியமானது பெருமாள் வழிபாடு. நின்றுக்கிட்டு இருக்க பெருமாள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரங்கநாதரெல்லாம் பார்க்கக்கூடாது, நின்றுக்கிட்டு இருக்க பெருமாளுடைய வழிபாடு, அதுதான் உச்ச புதன். இந்த வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும்பொழுது உங்களுக்கு இந்த புதனுடைய தாக்கம் அப்படின்றது நமக்கு குறையும். அதே சமயத்தில் பச்சை வண்ணம் உபயோகம் பண்ணணும். பச்சை கலரில் குங்குமம் இருக்குது, அந்த குங்குமம் நெத்திக்கு வச்சுக்கோங்க. பச்சை கலரில் கயிறு கட்டிக்கலாம் கையில். அப்படி இல்லைன்னா ஒரு கிளாத் வந்து ஒரு கர்ச்சிஃப் அளவு கிளாத் எடுத்து ஹேண்ட்பேக்லேயோ இல்லை பாக்கெட்லேயோ வச்சுக்கிட்டு நீங்கள் பழக்கப்படுத்திக்கோங்க. இது வந்து கூடவே இருக்கிறது நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா புதனால் நடக்கக்கூடிய தடைகளை விலக்கி கொடுக்கும், பண வரவுகளை ஈர்த்து கொடுக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது உங்களுடைய திருமண நாளோ இல்லைனாக்கா பிறந்த நாளுக்கோ ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு உதவி செய்யலாம். அவங்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸ், அவுட்டோர் பிளான்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் நீங்கள் பராமரிக்கலாம். அந்த செடிகளோடு வந்து உட்காந்து அதுக்கு தண்ணி தண்ணி போடுறது, அதுக்கப்புறம் அந்த கிளைகளை வெட்டி சீர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது புதனுடைய தாக்கங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வரலாம். ஸோ பண தடைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்கும் இல்லையா, அதிலிருந்து வெளியே வரத்துக்கு உண்டான விஷயமே புதன் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம கைகளால் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் நம்ம அழகாக பராமரிக்க முடியும். அதே மாதிரி குழந்தை பேர் தாமதம் வர்றது கூட பார்த்திங்கன்னா இந்த புதனால் தான். அந்த குழந்தை தடையை கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த பச்சை வண்ணம்லாம் உபயோ உபயோகப்படுத்தும் பொழுது அதை நிவர்த்தி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. புதன்கிழமைகளில் நவ கிரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் இருக்கார் இல்லையா, அவருக்கு பச்சை பயிறு அப்படின்ற விஷயத்தை கொண்டு போய் நீங்கள் தானமாக கொடுத்துட்டு வரலாம். அதை நீங்கள் கொடுக்குற பட்சத்தில் அதே சமயத்தில் ரெண்டு விளக்கேற்றுங்க. பச்சை கலரில் இருக்க திரியை போட்டு நல்லெண்ணெய் விட்டு விளக்கேற்றுங்க. இந்த விளக்கேற்றுற பரிகாரங்கள் நல்ல விதமாக வேலை செய்யும். பணத்தடைகள் அப்படின்றது நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். ரத்தினம் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மரகதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கல், இதை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது நிறைய நல்ல விஷயங்களும் வாழ்க்கையில் நல்ல மாறுதல்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கோச்சார பலன்கள் பற்றி பார்த்துடலாம். மூன்றாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். இந்த இடத்துல சனியுடைய அமர்வு இருக்குது. உடன் பிறந்தவங்களால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்பு, ஆதரவு இதெல்லாம் கரெக்டாக கிடைக்கும். ரொம்ப நல்ல நம்ம விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஈர்த்துக்க முடியும். சனியுடைய அமர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சிகளில் வெற்றின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. என்ன சனி அப்படிங்கிறதுனால மெல்ல நகரக்கூடிய கிரகம் இல்லையா, கொஞ்சம் மெதுவாக மெதுவாக தான் நமக்கு ஒரு ஒரு விஷயமும் கிடைக்கும். வேக வேகமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது குறைவு. அடுத்து வேலை நிமித்தமான விஷயங்களில் வந்து தோய்வு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. ராகுவுடைய சேர்க்கை ஏற்படுற காரணத்தினால பெரிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் இப்போ பிளான் பண்ண முடியும். டக்கு டக்குன்னு வேலை சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. வெளிநாடு தொடர்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நான்காம் இடம் தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு அமர்ந்திருக்கு தாயார் ஸ்தானத்தில் அப்படின்னு பார்க்கும்பொழுது தாயாருக்கு சின்ன சின்ன உடல்நிலை கோளாறுகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. ஆரோக்கிய குறைபாடுகள் அதை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி சரி பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். அதே சமயத்தில் சுகஸ்தானத்தில் ராகு இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு போகக்காரகன் அப்படிங்கிற காரணத்தினால நிறைய நல்ல விஷயங்கள் ஈர்த்து கொடுக்கும். வீடு மராமத்து பண்ணுறது, ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகனங்கள் மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கான செலவுகள் அப்படின்ற விஷயம் இருக்குது. பண வரவுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்து ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இங்கே குருவுடைய அமர்வு இருக்குது. குரு வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்துல உட்கார்றது பல நன்மைகள், அதாவது இது வரைக்கும் நமக்கு நடக்காத நன்மைகள் எல்லாத்தையுமே சேர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. குலதெய்வ அனுகிரகம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். புத்திர பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் அந்த பாக்கியம் கிடைக்கும். திருமணத்துக்காக காத்திருக்கவங்களுக்கும் அந்த பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் நீங்கள் பிரார்த்தனையை விட்டு வச்சுருக்கீங்க அப்படின்ற விஷயமெல்லாம் ஞாபகத்துக்கு வந்து அதை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கும். அந்த சமயத்தில் ஆறாம் இடமான நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானத்தில் போய் உட்கார போகுது குரு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோயின்னா சர்க்கரை வியாதிகள் வரத்துக்குண்டான வாய்ப்பு உண்டு. ஏன்னா சுக்கிரனுடைய வீடு அப்படின்றனால நீங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எதிரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு போய் எதிரி ஸ்தானத்தில் உட்காந்தா நமக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லை. தெய்வ நம்பிக்கை குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆன்மீகமான விஷயங்களில் கொஞ்சம் பேக் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்து பத்தாம் வீடு. பத்தாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேதுவுடைய அமர்வு இருக்குது. கேது பத்தில் அமர்ந்திருக்கு அப்படின்னும் பொழுது கேதுவுடைய தன்மை தடை செய்யக்கூடியது தான். ஆனாலும் புதன் வீட்டில் அமரும் பொழுது செவ்வாய் போல செயல்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காரணத்தினால பணத்தடைகள் அப்படின்ற விஷயம் எதுவும் இல்லை. உங்களுடைய தேவைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜான இன்கம் அது கரெக்டாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். பெரிய பெரிய இன்கம்காக காத்திருக்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு கோச்சார சுற்றுப்பாதையில் சுக்கிரன் மற்றும் புதன் போன்ற சிறிய கிரகங்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய பார்வை சனிக்கும் அதுக்கப்புறம் கேதுவுக்கும் கிடைக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வர வேண்டிய பெரிய அளவு வருமானங்கள் கண்டிப்பான முறையில் வரும். தாரா பலன்கள் பற்றி பார்த்துடலாம். தாரை உபயோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் அவங்க அவங்களுடைய பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கு உண்டான வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாரை வழிபாடுகள். இதில் வந்து செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக கண்திருஷ்டிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு, உடல் உபாதைகள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது ஆண்டாள் வழிபாடு. ஆண்டாள் வழிபாடு மற்றும் ஹனுமன் வழிபாடு, இந்த இரண்டு வழிபாடுகள் நீங்கள் தொடர்ந்து பண்ணும்பொழுது உங்களுக்கான செல்ஃப் ப்ரொடெக்ஷன் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். உடல் உபாதைகள்லேருந்தையும் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். அடுத்து ஃபினான்ஷியலான இம்ப்ரூவ்மெண்ட் நமக்கு வேணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது சம்பத்து தாரை, பண ரீதியான முன்னேற்றங்கள், தடையில்லாத வருமானம் வரத்துக்குண்டான வழிபாடு. இது வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வழிபாடும் விநாயகர் வழிபாடும். இந்த இரண்டு வழிபாடுகள் நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு பண முன்னேற்றம் அப்படிங்கிறது தடையில்லாமல் வரதை கண்கூடாக பார்க்கலாம். இந்த இரண்டு தெய்வங்களை நீங்கள் ஃபோனில் வால்பேப்பராக வச்சுக்கிட்டு அடிக்கடி பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை வச்சுக்கோங்க. வீட்டில் அந்த படம் இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கு ஒரு ரெண்டு விளக்கேற்றி வழிபாடு அப்படின்றத கண்டிப்பான முறையில் பண்ணுங்கள். தொடர்ந்து பண்ணும்போது பண முன்னேற்றம் வரதை கண்கூடாக பார்ப்பீங்க. அடுத்து சேம தாரைகள் நான்காவதாக வரக்கூடியது. இந்த தாரை வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா பூர்வ ஜென்ம கர்மங்கள் காரணமாக தான் நிறைய பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில் வருது. இந்த பிரச்சனைகள்லேருந்து எப்படி நம்மளை காத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த பூர்வ ஜென்ம கர்மத்தை எப்படி கழிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சேமதாரையோட வழிபாடு. இதில் வந்து ராகவேந்திரர் வழிபாடும் கலச வழிபாடுகளும் வருது. இதை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு இந்த நிவர்த்தின்னு சொல்லுவோம் இல்லையா, தோஷ நிவர்த்திகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சாதகதாரை, எல்லா மனுஷனுமே சாதகதாரை ஒன்றை பயன்படுத்தினாலே போதும், எல்லா சாதகமான சூழ்நிலை அப்படின்றது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதாவது பாதகமான மாதிரி போய்கிட்டு இருக்கிற சூழ்நிலைகள் கூட சாதகமாக மாறத்துக்கு உண்டான ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வழிபாடுகள். இதில் உங்களுக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா ராமருடைய வழிபாடும் முருகருடைய வழிபாடும் வருது. இந்த இரண்டு வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் எல்லா விதமான சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக மாறதை நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். இந்த கடவுள்களை வந்து பார்த்திங்கன்னா ஃபோனில் வால்பேப்பராக வச்சுக்கிட்டு கண்ணில் அடிக்கடி படுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை வச்சுக்கோங்க. கோவில்களுக்கு போனீங்கன்னா இந்த தெய்வங்களுக்கு விடாமல் வழிபாடுகள் செய்யுங்க. ரெண்டு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள். தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் நிறைய நன்மைகளை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து மித்ரதாரை மற்றும் பரம மித்ரதாரைகள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரங்கநாதர் வழிபாடும் முன்னோர்கள் வழிபாடும் வருது. இந்த இரண்டு வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் நம்ம தோய்வாக இருக்கிற சமயத்தில், அதாவது ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணுற நேரத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டிங்காக இருந்து நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு தாரை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தர் நமக்கு திடீர்னு வந்து உதவிகள் செஞ்சுட்டு போவாங்க இல்லையா சில சூழ்நிலைகளில், அந்த மாதிரியான சூழ்நிலைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த தாரைகளோட வழிபாடு மூலமாக தான் நமக்கு கிடைக்கப்பெறுது. ஸோ தொடர்ந்து வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டே இருங்க. நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் ஈர்த்துக்க முடியும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூராட நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் உத்திராடம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.